கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு வேத பகுதியிலிருந்து ஒரு வார்த்தையை நம்ம தியானிப்போம், அந்த வார்த்தையை நம்ம பார்ப்போம். நண்பு பிரியமானவர்களே, முப்பத்தி எட்டாம் சங்கீதத்தில் பதினைந்தாவது வசனம் நாம் பார்க்கும் பொழுது தாவீது இவ்வண்ணமாய் கூறுகிறார். பாருங்க, கர்த்தாவே உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். கர்த்தாவே உமக்காக காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். இங்கே தாவீது ஒரு ஜெபிக்கிறான். தாவீதோடைய ஜெபம் எப்படிதானா, பதில் கிடைக்கிற வரைக்கும் அவர் சமூகத்தில் காத்திருக்கிற ஒரு அனுபவம் இங்கே காட்டுது. நிறைய பேர் இந்த பதில் கிடைக்கிறதையோ இல்லையோ நம்ம ஜெபத்தை முடிச்சிடுவோம். ஆனால் தாவீது அப்படி கிடையாது. உமக்காக காத்திருக்கிறேன், உமக்கு காத்திருக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு நிச்சயமாக நீங்கள் பதில் தரணும், பதில் கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாரு. எப்படி கேட்குறாரு? அந்த பதினஞ்சாவது வருஷம், கர்த்தாவே உமக்காக காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே நீர் எனக்கு மறு உத்தரவு பதில் கொடுங்கப்பா. ஒரு விஷயத்துக்காக நான் ஜெபத்தில் உக்காந்துருக்கேன், ஒரு காரியத்துக்காக ஜெபத்தில் உக்காந்துருக்கிறேன், நீர் பதில் கொடுத்தாதாப்பா, நீர் மறு உத்தரவு கொடுத்தாதான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும்னு சொல்றார். என் அன்பு தெய்வ ஜனமே, ஜெபிக்கிறவனாக இருந்தால், ஒருவேளை ஜெபிக்காதவனாக இருந்தாலும் சரி, ஒருவேளை நீ யாராக இருக்கலாம், கர்த்தருடைய சமூகத்தில் காத்து கண்டிப்பாக அவர் பதிலுக்காக காத்து காத்திருக்கிறவங்களும் அவருக்காக இயங்குறவர்களை அவர் நிச்சயமாக கைவிட மாட்டார், மறு உத்தரவு கொடுப்பார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.